Hi, I am Swastik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. T N P S C Group four Group two தேர்வர்களுக்கான கட்டாய தமிழ் பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது நாற்பதாவது வீடியோ. இன்றைக்கி நம்ம இலக்கணத்தில் பிழை திருத்தம், marapuppilaigal அதான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உண்டு. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் கண்டிப்பாக இருக்குது T N P S C Group four Group டூவில். ஸோ மரபு சொற்கள் யானைக்குட்டி, யானைக்கன்று, இந்த ரெண்டு சொற்களையும் பார்த்தீங்கன்னாக்கா மரபு பிறழ்ந்த சொல்ல நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். ஸோ யானைக்குட்டி என்பது மரபு பிறழ்ந்த சொல். யானைக்குட்டி அப்படின்றது மரபு பிறழ்ந்த சொல். யானைக்கன்று அப்படின்றது தான் மொழி மரபுக்கு ஏற்ற சொல். யானைக்கன்றுன்னு தான் சொல்லணும். யானைக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு. யானைக்கன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம முன்னோர் எச்சொல்ல எப்படி வழங்கினரோ அச்சொல்ல அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் மரபு. நம்ம முன்னோர்கள் எந்த சொல்ல எப்படி சொன்னாங்களோ அந்த சொல்ல அப்படியே ஏற்று நாமளும் வழங்குறது தான் மரபு. நாம் நாள்தோறும் பயன்படுத்தும் மரபு சொற்கள் சிலவற்றை பார்க்கலாம். ஸோ விலங்குகளின் இளமை பெயர்கள். முதல்ல விலங்குகளினுடைய இளமை பெயர்கள். விலங்குகள் குட்டியாக இருக்கும்போது, குழந்தையாக இருக்கும்போது அதனுடைய இளமை பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அணிற்பிள்ளை. நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அணிக்குட்டி, அணில், குட்டி அணில் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அது தவறு. அணிற்பிள்ளை அதுதான் சரி. கீரி பிள்ளை அதுதான் சரி. சிங்கக்குருளை, சிங்கக்குட்டின்னு சொல்லவே கூடாது. சிங்கக்குருளை குழந்தைங்களை கொஞ்சும் போது கூட சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது தவறு. இனிமேல் குழந்தைங்களை கொஞ்சும் போது கூட சிங்கக்குருளைன்னு கொஞ்சிங்க, நமக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகும். சிங்கக்குருளை. புலிப்பரல், புலிக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது, தவறு. புலிப்பரல் தான் சரி. புலிப்பரல். ஸோ அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல். ஸோ அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல். மனப்பாடம் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து ஒரு கொஸ்டின் உண்டு, ஒரு மார்க் இருக்குது உங்களுக்கு. அடுத்தது யானை கன்று. யானைக்குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்று. மான் கன்று, மான் குட்டின்னு சொல்லக்கூடாது, மான் கன்று தான் சரியானது. எருமைக்குட்டி, எருமை மாடு அப்படிலாம் சொல்லுவோம், அதெல்லாம் தவறு. எருமை கன்று தான் சரி, எருமை கன்று. குதிரை குட்டி அதான் சரி. குதிரையை குட்டின்னு தான் சொல்லணும், குதிரை குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லணும். குதிரை கன்றுன்னு சொல்லிடக்கூடாது, குதிரை கன்று தவறு, குதிரை குட்டி தான் சரி. ஸோ யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, குதிரை குட்டி, இதுதான் சரியானது. அடுத்தது நாய் குட்டி, நாய் குட்டி, பூனை குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. பார்த்துக்கோங்க, இதெல்லாமே குட்டி குட்டின்னு வருது. ஸோ நாயை என்ன சொல்ல போகிறோம்? குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ விலங்குகளின் இளமை பெயர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ. நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. அடுத்தது கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலிக்குட்டி. பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது, அப்படியே மேட்ச் ஆகுது. நம்ம அழகாக மனப்பாடம் பண்ணிட்டே வாங்க. இப்போ நம்ம சொல்கிறதே திரும்பவும் படிக்கவே கூடாது, நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு தான் அடுத்ததுக்கே போகணும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கூட மனப்பாடம் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போங்க. ஸோ கழுதை குட்டி, பன்றி குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. அதே மாதிரி எல்லாமே இந்த இக்குலாம் பார்த்துக்கோங்க, நடுவில் இக்கு வருது, நமக்கு இந்த சந்திப்பிழைக்கு பயன்படும் எல்லாமே. அடுத்தது விலங்குகளின் வாழிடங்கள். விலங்குகள் தங்கக்கூடிய இடம், நம்ம வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விலங்குகளுடைய வாழிடத்தை எப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆட்டுப்பட்டி, ஆடுங்களை அடைச்சி வைக்கக்கூடிய இடம் ஆட்டுப்பட்டி. குதிரை கொட்டில், குதிரைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொட்டில்னு சொல்லணும். குதிரை வீடு ஆட்டு வீடுன்னு சொல்லிடக்கூடாது. ஸோ ஆடுங்களை அடைச்சி வச்சிருக்கக்கூடிய இடம் ஆட்டுப்பட்டி. குதிரைகளை வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு குதிரை கொட்டில். அடுத்தது கோழி இருக்கக்கூடிய இடம் கோழி பண்ணை, அது நமக்கு தெரியும், கோழி பண்ணை நமக்கு தெரியும். மாடு இருக்கக்கூடிய இடத்துக்கு மாட்டு தொழுவம், மாடு இருக்கக்கூடிய இடத்துக்கு மாட்டு தொழுவம். கோழி இருக்கக்கூடிய இடத்துக்கு கோழி பண்ணை. மாடு வசிக்கக்கூடிய இடத்துக்கு மாட்டு தொழுவம், தொழுவம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாட்டு தொழுவம். அடுத்தது யானைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு யானை கூடம். வாத்து பண்ணை, கோழியும் பண்ணை தான், வாத்தும் பண்ணை தான். ஸோ யானை கூடம், வாத்து பண்ணை. அடுத்தது விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு. நம்ம பேசுகிறோம் இல்லையா, நம்ம ஒலிக்கிறோம், நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம், அது அந்த மாதிரி விலங்குகள் அதுக்கு பேசினா அதனுடைய ஒலி மரபு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆந்தை அலறும், நமக்கு தெரியும் இது, ஆந்தை அலறும். கழுதை கத்தும், கழுதை மாதிரி கத்துற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, கழுதை கத்தும். காக்கை கரையும், நமக்கு தெரியும். காக்கா கத்துதுன்னு சொல்லக்கூடாது, காக்கா கத்துதுன்னு சொல்லக்கூடாது, அது தவறு. காக்கை கரையும், அதுதான் சரி. கிளி கொஞ்சும், கிளி பேசும், இரண்டுமே சரிதான். கிளி கொஞ்சும், கிளி பேசும், ரெண்டுமே சரிதான். கிளி பேசும், கிளி கொஞ்சி கொஞ்சி பேசும், கிளி மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுகிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும், கிளி பேசும், ரெண்டுமே சரிதான். அடுத்தது குதிரை கனைக்கும், குதிரை கத்துது அப்படின்னு சொல்லக்கூடாது, குதிரை கனைக்கும். குயில் கூவும், குயில் கத்துது அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு. குயில் கூவும். கோழி கொக்கரிக்கும், நல்லா கவனிச்சுக்கோங்க, கோழி தான் கொக்கரிக்கும், சேவல் கிடையாது. சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க, கோழி கொக்கரிக்கும். சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ஜிக்குது இல்லைங்களா, அது சிங்கம் முழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும்.
நரி, நரி ஊன்னு ஊள இடும் இல்லைங்களா? நரி ஊளையிடும். புலி உருமும். புலி கத்துது அப்படின்னு சொல்லக்கூடாது, புலி உருமும். மயில் அகவும். மயில் கத்துது அப்படின்றது தவறு, மயில் அகவும், மயில் அகவுது அப்படி தான் சொல்லணும். யானை, யானை கத்துதுன்னு சொல்லக்கூடாது, யானை பிளிரும், யானை பிளிரும். ஸோ நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். எது வேணாலையும் பொறுத்துக்க மாதிரி கொடுத்துட்டு கூட கேட்கலாம், அது பார்த்துக்கோங்க. அடுத்து தாவர உறுப்பு பெயர்கள். தாவரத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய அந்த பெயர்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஈச்ச ஓலை, ஈச்ச மரம் இருக்கிறதுக்கு ஈச்ச இலை அப்படின்னு சொல்லிடக்கூடாது, ஈச்ச ஓலை. சோளம் தட்டு, சோளத்தட்டு, இது நார்மலாக நம்ம பேசுகிறோம் சோளத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு. மா இலை, மா இலைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாவிலை, மாவிலை, மாவிலை. வேப்பந்தலை, வேப்ப இலைன்னு சொல்லக்கூடாது, வேப்பந்தலை ரொம்ப முக்கியம் பாருங்கள். வேப்ப இலைன்னு சொல்லிடக்கூடாது, அது தவறு, வேப்பந்தலை தான் சரி. ஸோ ஈச்ச ஓலை, சோளம், சோளத்தட்டை, மா விலை, மாவிலை, வேப்பந்தழை, பார்த்துக்கோங்க வேப்பந்தழை ரொம்ப முக்கியம். வேப்பந்தழை, வேப்ப இலைன்னு நம்ம சொல்லவே கூடாது, வேப்பந்தழை தான். அடுத்து தாழை மடல், தாழை மடல். தென்னை ஓலை, தென்னை ஓலை, சரிங்களா, தென்னை ஓலை. மூங்கில் இலை, மூங்கில் இலை. கமுக்கங் கூந்தல், கமுக்கங் கூந்தல், கமுக்கம் கூந்தல், இது ரொம்ப முக்கியம், இது அடிக்கடி கேட்பாங்க, கமுக்கம் கூந்தல். ஸோ தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுக்கங் கூந்தல். அடுத்தது நம்ம தாவர உறுப்பு பெயர் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள். ஸோ பனை யோலை, பனையோலை, பனை ஓலை, பனையோலை. பலா இலை, பலா மரத்தில் இருக்கிறது பலா இலைன்னு சொல்லணும். வாழை இலை, அதுவும் இலை தான். நெற்றாள், நெல்லு தாளுன்னு சொல்லுவோம், நெற்றாள், நெல் தாள். அடுத்தது காய்களின் இளநிலை. காய்களினுடைய இளநிலையை என்னன்னு சொல்லி பார்க்கலாம் பாருங்க. அவரை பிஞ்சு, அவரை பிஞ்சு, அவரை பிஞ்சு. தென்னங்குரும்பை, தென்னங்குரும்பை, சின்ன தென்னஞ்செடியை வந்து தென்னங்குரும்பை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து மாவடு, அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, மாவடு. வாழை கச்சல், இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். வாழை கச்சல், வாழை கச்சல். முருங்கை பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, பிஞ்சு முருங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லுவோம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்து செடி கொடி மரங்களுடைய தொகுப்பிடும். நிறைய செடி கொடி மரம் இருந்தால் அந்த இடத்துக்கு பேர் என்னன்னு பார்க்கலாம். ஆலங்காடு, ஆழம் அதை காடுன்னு சொல்லி சொல்லுவோம். கம்பம் இருக்கக்கூடியது கம்பங்கொல்லை, இது நமக்கு தெரியும், கம்பங்கொல்லை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். பனந்தோப்பு, பனைமரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பனந்தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பனந்தோப்பு, அது தோப்பு. ஆழம் காடு, கம்பம் கொல்லை, பனம் தோப்பு. அடுத்து சவுக்கு தோப்பு, சவுக்கு மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு அது வந்து தோப்புன்னு பேர். சோளக்கொல்லை, சோளக்கொல்லை நிறைய இடத்துல சோளம் விதைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பேர் சோளக்கொல்லை. கொல்லைக்கு போகிறோன்றது இதுதான், சோளக்கொல்லை தான் பொதுவாக சொல்கிறது. கொல்லை அப்படின்றது சோளக்கொல்லை வச்சிருக்கிற இடத்துக்கு தான் சோளக்கொல்லை.
பலாத்தோப்பு, பலா மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு பலாத்தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், பலாத்தோப்பு. தென்னை மரம் இருக்கக்கூடியது தென்னந்தோப்பு, நம்ம அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய வார்த்தை தான் தென்னந்தோப்பு. தேயிலை தோட்டம், பார்த்துக்கோங்க, தேயிலை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் தேயிலை தோட்டம்னு சொல்லி சொல்லுவோம். பூந்தோட்டம், பூக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பூந்தோட்டம், பூக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பூந்தோட்டம். அடுத்தது பொருள்களினுடைய தொகுப்பு, பொருள் நிறைய பொருள்கள் அந்த தொகுப்பு என்னன்னு சொல்லி சொல்லலாம்னு பார்க்குறோங்க. ஆடு, நிறைய ஆடு இருந்தால் அதுக்கு பேர் ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை மாதிரி இருக்கிறீங்க பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஆட்டு மந்தை. திராட்சை கொலை, கொலை திராட்சை நிறைய இருந்தால் கொலை கொலையாக இருக்குது திராட்சை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது வந்து திராட்சை கொலை. மாட்டு மந்தை, நிறைய மாடுங்க இருந்தால் அதுக்கு பேர் மந்தை, மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை தான் திராட்சை கொலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து நிறைய கல் குவிஞ்சுன்னு இருந்தால் அது கற்குவியல், கல் நம்ம கூச்சி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது கற்குவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேலங்காடு, வேலங்காடு, யானை நிறைய யானை இருந்தால் யானை கூட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யானை நிறைய யானை இருக்கக்கூடிய இடத்துக்கு யானை கூட்டம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாவி கொத்து, நிறைய சாவி நம்ம கா கொத்து சாவி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கொத்து சாவி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த அதுக்கு பேர் சாவி கொத்து. பசு நிறை, பசுவை வந்து நிறைய பசு இருந்தால் அதுக்கு பேர் நிறைன்னு சொல்லுவோம், பசு நிறை, ஆ நிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா பசு நிறை, கூட்டம் கூட்டமாக பசுக்கள் நிறைய இருந்தால் ஆ நிறை, பசு நிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வைக்கோட் போர், வைக்கோல் நம்ம நிறைய வச்சுருந்தா அதுக்கு பேர் போர் அப்படின்னு சொல்லி பேர், வைக்கோட் போர், வைக்கோட் போர். ஸோ பொருளுக்கேற்ற வினை மரபு. அடுத்தது பொருளுக்கேற்ற வினை மரபு, இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். இப்போ கடைசியாக நடந்த TNPSC லையும் இது கேட்டிருக்காங்க. சோறு உண், சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அது தவறு. சோறு உண்ணுன்றது தான் சரி. பழம் தின்னு, பழத்தை தான் தின்னணும். சோத்தை தின்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, சோத்தை தின்னுன்னு சொல்லக்கூடாது, சோத்தை உண்ணுன்னு சொல்லணும். பழத்தை தின்னுன்னு சொல்லணும், பழத்தை தின்னுன்னு சொல்லணும். கோலம் போடுன்னு சொல்கிறோம் இல்லையா, தப்பு. கோலத்தை இடணும், கோலம் இடு. தீ பத்தவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, தவறு. தீயை மூட்டணும், தீயை மூட்டணும். ஸோ சோத்தை உண்ணணும், பழத்தை தின்னணும், கோலத்தை இடணும், தீயை மூட்டணும். நீர் குடி, நீரை குடிக்கணும். நீர் பருகு, அது தவறு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நீரை குடிக்கணும், நீரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். பாட்டு பாடணும், பாட்டு பாடணும், பாட்டை பாடுறது. தயிரை கடையணும், தயிரை கடையணும், தயிர் கடை. படம் வரை, படம் போடு அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அது படம் வரை, படத்தை வரையணும், வரைகிறது வரை, படம் வரை. பால் குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், தவறு. பாலை பருகணும், பாலெல்லாம் குடிக்க முடியாது, பாலை பருகணும். கவிதை இயற்று, கவிதை எழுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தவறு. கவிதை ஏற்றணும், கவிதையை எழுதுறதில்ல, கவிதையை ஏற்றணும். அடுத்தது விளக்கேற்று, நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, விளக்கு ஏற்று. ஸோ விளக்கை ஏற்று, விளக்கை ஏற்று. கூரை வேய், கூரையை வேயணும், கூரை வேய் ரொம்ப முக்கியம் இது.
அடுத்தது பாரதிதாசன் அழகின் சிரிப்பில் ஒரு பாடல் எழுதியிருக்காரு, அது சும்மா பார்க்கலாம் நம்ம. கிளையினிற் பாம்பு தொங்க விழுதென்று குரங்கு தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததைப் போல் கிளைதோறும் குதித்து தாவி கீழுள்ள விழுதை எல்லாம் ஒளி பாம்பாய் எண்ணி எண்ணி உச்சி போய் தன்வால் பார்க்கும் அப்படின்னு பாரதிதாசன் அழகின் சிரிப்பு அப்படின்ற நூலில் எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பாரதிதாசன். எந்த நூல்னு கூட கேட்கலாம். அழகின் சிரிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க T N P S C group two, group four, group one, T R B, TET எழுதுறவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.